தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்களில் ஐம்பத்தி நான்கு பேர் சட்டவிரோதமாக அறநிலையத்துறை காவலர்களாக நியமிக்க செய்யப்பட்டுள்ளதை புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
பல கோயில்கள் அதிகமாக வருமானம் வருமானம் வரக்கூடிய பல கோயில்களில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக கடந்த இரண்டு வருடத்தில் Tamil Nadu டில் அரண் அதாவது அறநிலையத்திற்கு கட்டுப்பட்ட பல கோவில்களில் வந்து ஒரு கோவிலில் இருபது பேர் முதல் நூறு பேர் வரையிலும் பணி நியமனம் செய்திருக்கிறார்கள். அந்த பணி நியமனங்கள் சட்டபூர்வமாக நடைபெறவில்லை. ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்களுக்கு மட்டுமே அந்த பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ராம்மூர்த்தி என்ற ஒரு பூசாரியே அறங்காவலராக மாறிட்டு ஏறக்குறைய ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள, அதாவது அங்கே வரக்கூடிய பக்தர்கள் வந்து அந்த இருக்கன்குடியில் தங்களுடைய முடிகளை காணிக்கையாக செலுத்துவார்கள், மொட்டையடிப்பாங்க. அது குறிப்பாக பெண்களுடைய முடியெல்லாம் வந்து முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் ரூபாய் வரையிலும் வந்து விலை போகிறது. அது மாதிரி அந்த முடி கா காணிக்கையாக அளிக்கப்பட்ட அல்லது வந்து அது நேர்த்திக்கடனாக கொடுக்கப்பட்ட பல கோடி, ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த முடி, அதே போல் உண்டியலில் போடப்பட்டது. இதுபோல் வந்து ஒரு ஏழு கோடி ரூபாய்க்கு மேலே முறைகேடு நடந்திருக்கு. அதாவது ஒரு முதலமைச்சர் இங்கிருந்து அதெல்லாம் போன துபாய் நாடுகளுக்கு போயிருந்தார், மற்ற நாடுகளுக்கெல்லாம் போகிறாங்க. ஒரு மிக முக்கியமான நேரத்தில் இங்கிருந்து வெ வெளிநாடுகளுக்கு போகிற போது அந்த அந்நிய முதலீடுகள் எந்த அளவுக்கு Tamil Nadu டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு உதவுதுன்னு பார்க்கணும். ஆனால் இதுவரையிலும் போனதெல்லாம் என்ன வெற்றி பெற்றிருக்குது அப்படிங்கிறத தெரியணுங்க. ஆக்சுவலாக அவங்க தாவாக்காரன் தான் வந்து வலை கொடுத்துருக்கணும். அவன் வந்து ஒரு ரிஸ்கில் இருக்கக்கூடிய அளவு ரசிகர்கள் திடீர்னு வந்து மேலே பாஞ்சான்னா அவருடைய உயிருக்கு ஏதாவது பாதிப்பு வந்து யார் பொறுப்பு? அவன் ஆயுதத்தோடு வர்றானா, ஆயுதம் இல்லாமல் வர்றானா, என்ன வர்றாங்கிறது என்ன உத்தரவாதம் இருக்குது? அது ஒரு சி அவங்க கொஞ்சம் எக்ஸஸாக இருந்துக்கலாம், அது வேறு பிரச்சனை. வேறு இன்டென்ஷன் is அவன் தூக்கி வீசுறது இன்டென்ஷன் கிடையாது. இவங்க வந்து பல தடுப்பு நடவடிக்கைகள் போடுறாங்க, அவர் பக்கத்தில் வர்றாரு, தூரத்தில் தான் பார்க்கணும். எல்லாரும் மேலே அதே மாதிரி வந்தால் நிலைமை என்ன ஆகும்? ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நீங்கள் இல்லைன்னா நீங்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். நீங்கள் வந்து ஸ்பெஷல் ஃபோர்ஸ் போட்டு நீங்கள் வந்து கொடுத்துருக்கணும். நீங்கள் அப்படி கொடுக்காத போது அவர் தன் தன்னுடைய தொண்டர்களை வைத்தோ அல்லது தன் அந்த ஆள் எங்கேஜ் கூலிக்காகவோ யாரோ ஒருத்தர் வச்சுக்கிறார். அப்போது இதெல்லாம் வந்து ஒரு பெருசுன்னு போய் வழக்கு பதிவு செய்கிறதெல்லாம் வந்து தவறான நடைமுறைகள், இதெல்லாம் கூடாது.